அக்டோபர் இருபதாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. ஒரே ராஜா அவர்கள் எல்லாருக்கும் ராஜாவாக இருப்பார். அவர்கள் இனி இரண்டு ஜாதிகளாக இருப்பதில்லை. அவர்கள் இனி இரண்டு ராஜ்யங்களாக பிரிவதும் இல்லை என்பதே. பிரிவை அல்லது பிரிவினையை கர்த்தர் ஒருபோதும் விரும்புவதில்லை. மத்தேயு பத்தொன்பது ஆறில் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார் என்று கர்த்தர் கூறுகிறார். சரி, அப்படியானால் லூக்கா பனிரெண்டு ஐம்பத்தொன்றில் சமாதானத்தை அல்ல பிரிவினையே உண்டாக்க வந்தேன் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று கர்த்தரே கூறுகிறார். இந்த இரண்டு வசனங்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்றுக்கொன்று முரண்படுகிறதே என்று சிலருக்கு தோன்றலாம். இதில் எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லை என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். கர்த்தர் சமாதான பிரபு அல்லவா? அப்படி இருக்கையில் அவர் எப்படி பிரிவினையை உண்டாக்குவார் என்ற கேள்விக்கான பதில் வேதத்திலே ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கில் ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது என்று கூறுகிறது. ஆம், ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்கவே முடியாது. ஆகவே ஒளியின் பிள்ளைகளிடத்தில் இருளின் பிள்ளைகள் ஐக்கியப்படவே முடியாது. அது தானாகவே பிரிந்துவிடும். ஆனால் தேவன் இணைத்திருக்கிற ஒளியின் பிள்ளைகளிடத்தில் ஒருவருக்கொருவர் பிரிவினை உண்டானால் கர்த்தர் நிச்சயமாக அதை அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் இவர்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆவதற்கு முன் பல மதங்களாக, ஜாதிகளாக, இனங்களாக பிரிந்திருந்த மனிதர்கள் கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தால் ரட்சிக்கப்பட்டு ஒளியின் பிள்ளைகளான பின் அவர்களுக்குள் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற பேதங்கள் பிரிவினைகளை உண்டாக்கிவிடும். இப்படிப்பட்ட பிரிவினைகளை தம்முடைய சபையில் ஒருபோதும் கர்த்தர் அனுமதிப்பதில்லை. இந்த ராஜா தங்களை ஆளும்படி ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளான தன் சகோதரனை வெறுத்தால், பகைத்தால் அவனுக்குள் ஒளி இல்லை. ஆகவே ஒளியின் பிள்ளைகளாக இயேசு மகாராஜாவின் கீழ் நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம். ஆமேன். அல்லேலூயா.